தனுசு ராசிக்காரங்க நல்லது கட்டதை முசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லேயும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டி போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுஷ சனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிறப்பம் மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும் தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கும் போதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த வந்ததை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழ்வே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன் உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது இங்கே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கோயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமைகளை தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது அதாவது இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர ஒரு ஸ்டார்ட் ஆக போகுது ஒருத்தன் வாழ்க்கையில கொடிக்கட்டி பறக்குறானா அவனை பார்க்குறவங்க எல்லோருமே அவன் என்னப்பா சுக்கரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கர பயிற்சி மூலமாக நீங்க எதிர்பாராத உயரத்துக்கு போக போறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது என்னப்பா சனி வக்கர பயிற்சி அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும் சனி மீறிச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் அது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கர பயிற்சி இது வந்து சனி பகவான் முழுவதுவாகவே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் இன்னொரு ஐந்து மாத காலங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையையும் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் செய்து தரப்போகிறார் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சோட பலன்கள் மட்டும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தது அதாவது சொந்த அதிபதியே உங்களுக்கு இத்தனை நாட்களாக எதுவும் பண்ணாமல் இருந்தார் குரு பகவான் இனி வரக்கூடிய ஐந்து மாதங்களுக்கு குரு பேச்சோட பலன்களும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால பொருளாதாரத்துல உங்களை அடிச்சுக்கு ஆளே கிடையாது அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் போக போறீங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் விரைவில் தனது சுராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போய்கிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்துருப்பீங்க நீங்களும் ரெண்டு மூணு டிகிரி எல்லாம் படிச்சுருப்பீங்க உங்களுக்கு ப பிடிச்ச ஜாப்ன்றது வேறு ஒன்றா இருக்கும் குடும்ப கஷ்டத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரியில்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே திருப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயிரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நினைந்தும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது அந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு மறுக்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இங்கே வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் நிறைய உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கூட வரவுபடுத்தியிருப்பாங்க ஆனால் அதை பார்த்து நீங்கள் ரொம்பவும் மனவேதனை போட்டிருப்பீங்க நானும் அங்கே பத்து வருஷமா வேலை செய்ய இருபது வருஷமா வேலை செய்கிறீங்க ஆனால் எங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கவே இல்லை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீ எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில திருமணம் அப்படின்றது அணிஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி ஆண்கள் வந்து இன்னும் திருமண நிலை அடையாம கஷ்டப்பட்டு இருக்கீங்க அடிச்சு பிடிச்சு நிச்சயத்தை வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது நிச்சயமா உங்களை சமையும் வாழ்க்கைக்குனே இழந்த தனசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ இல்லை ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிடுவாங்களோ இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை குழந்தை பைக்கத்திற்காக இயங்கிய தனுசு ரேஷன் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் எல்லாம் வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படின்றது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தொழில்களை சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நல்லா ஜாலியாகவே இருந்திருப்பான் திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈ பிரச்சனை மூலமாக நான் பெரியாள் நீ பெரியாள் அந்த மாதிரி போட்டி போட்டு அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது உங்க உங்கள் பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தரையாக இருந்திருப்பாங்க வேற கேஸ்டாக இருக்குது நல்ல வசதி இல்லை நல்ல வேலை இல்லை நல்ல குடும்பமாக தெரியல அப்படின்னு அவங்களும் ஏதோ ரீசனை சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு உங்கள் திருமணத்தை முன்னாடி நின்று செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முழுப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையான நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாகவும் முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே தொடர்ந்து கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே ரொம்பவும் மனவேதனை பெற்றிருப்பாங்க என்ன நம்ம குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே அப்படின்ட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குப்பத்துல திருமணம் செய்யும் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது போகுது தனுசுராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ தென்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ குழி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் தனு சுவராசிக்காரர்களுக்கும் முழுமையாக நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க நீங்க இப்போ போய் தனுசு ராசிக்காரர்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூன்று லட்சம் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க நூறு தனுசுராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல தொண்ணூற்றி ஐந்து நபர்களுக்கு கடன்றது இருக்கும் ஒரு ஐந்து நபர்கள் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தவங்க தான் தனுசு ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு அசு அசுர வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் விரைவில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இருந்தாலுமே கூட உங்கள் வாழ்க்கை முறை அப்படின்றது கடந்த காலத்திறனில் மிகவும் மோசமாக நிலை இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்றது முழுவதுமாகவே தலைகளாகவும் மாறக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை தடுத்து விரைவில் விரைவில் தனுசுராசிக்காரங்க நீங்கள் அடைய போறீங்க